பெண் நிர்வாகியின் வீட்டில் கையும் களவுமாக சிக்கிய தவெக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதனை பதவியிலிருந்து தூக்கி அடித்துள்ளார் பொதுச் செயலாளர் ஆனந்த். உண்மையில் நடந்தது என்ன என்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பெண் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
திமுக இந்த மாதிரி இழிவான ஒரு அரசியல் பண்ண வேணான்ட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். உங்க வீட்லயும் குடும்ப பெண்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் இந்த நிலைமை உங்களுக்கும் வர வரும். அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தப்பா சித்தரிக்க வேணாம். தளபதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சி அமைப்பாரு. நீங்க இந்த மாதிரி தப்பு தப்பா சித்தரிச்சாலும் கண்டிப்பா தளபதி ஆட்சி அமைப்பாரு.
நாமக்கல் கிழக்கு மாவட்ட தவெக செயலாளராக இருப்பவர் senthilnathan. இவர் ஈரோட்டில் நடந்த தவெக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் போது வழியில் மகளிரணி மாவட்ட நிர்வாகி ஒருவரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். சந்தேகப்பட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்கள் வீட்டின் உள்ளே நுழைந்து செந்தில்நாதனை மடக்கி பிடித்தனர். வீட்டில் ஆண்கள் இல்லாத போது வந்தது ஏன் என கேட்டு அவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது.
போலீஸ் ஒழுங்கா நீ அங்க வந்து உட்காருங்க. வெளியே விட மாட்டேன்,
கையெல்லாம் வைக்காதீங்க.
வெளியே விட மாட்டேன், வெளியே விட மாட்டேன்.
கையெல்லாம் வைக்காதீங்க. பாவா குமார இது கைசா கல்ல கட்டிடுறப்பா. கைசா கல்ல கட்டிடுறப்பா. ஏய், அவனை ஏன் அடிக்கிற? இவனை இவனை போற இப்படி அடி.
இந்த நிலையில் ஒரு தவறு நடக்க இருந்தபோது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்து சரியான நேரத்திற்கு வர வைத்ததாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக தவெக தலைமைக்கு தெரியப்படுத்தியதாகவும் செந்தில்நாதனுக்கு எதிராக அந்த பெண் வீடியோ வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தவெக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதனை பதவியிலிருந்து நீக்கி அதிரடி காட்டியுள்ளார் பொதுச் செயலாளர் ஆனந்த்.
பத்தி தான் காலையில இருந்து தப்பு தப்பா சமூக ஊடகங்கள்ல மானங்கெட்ட திமுக அரசு சித்தரிச்சிட்டு இருக்கு. ஒரு பொண்ணை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இங்க ஒரு தப்பு நடக்க இருந்தது. அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என் வீட்டுல தெரியப்படுத்தி அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த தப்பை கண்டிச்சு பேசிட்டு இருக்கிறப்ப திமுக கைக்கூலி ஆளுங்க ஒருத்தங்க உள்ள இருந்து வீடியோ எடுத்து ரொம்ப தப்பு தப்பா சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்க தலைமையிடத்துல தெரியப்படுத்தியிருக்கோம், தளபதிக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். ஆனந்த் சாருக்கு கண்டிப்பா பணி நீக்கம் செய்யறதா உறுதி கொடுத்திருக்காங்க. என்ன பண்றது எங்களுக்கு தெரியும். இதை நாங்க சட்ட ரீதியா ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
இது தளபதிக்கும் ரீதியாக நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப இந்த வீடியோ வைரல் படுத்த வேணாம். எங்களுக்கும் குடும்ப பிள்ளைங்க எல்லாருமே இருக்கு. தப்பு தப்பா தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஷேர் பண்ண வேணாம். எங்களுக்கும் இந்த வீ இந்த நடந்த சம்பவத்துக்கும் தளபதிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. திமுக இந்த மாதிரி இழிவான ஒரு அரசியல் பண்ண வேணான்ட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். உங்க வீட்லயும் குடும்ப பெண்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் இந்த நிலைமை உங்களுக்கும் வர வரும். அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தப்பா சித்தரிக்க வேணாம். இந்த தளபதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சி அமைப்பாரு. நீங்க இந்த மாதிரி தப்பு தப்பா சித்தரிச்சாலும் கண்டிப்பா தளபதி ஆட்சி அமைப்பாரு.